வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் சரிவு மட்டும் என்று பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலையானது 4320 ரூபாய் 22 தங்கத்தின் விலையானது சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 108, 8 கிராம் 864, 10 கிராம் அந்த விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1080 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் 1 கிலோ வெள்ளியோட விலை 1,11,000 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து 3000 சரிவு மட்டுமே இருக்கு. முற்றிலும் வெள்ளியோட விலை போன வாரத்தில் ஏற்றமே இல்லை, ஒட்டு மொத்தமாக சரிவு மட்டும்தான் இருக்கு. மேற்கொண்டு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2500லேருந்து அதிகபட்சம் 6500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. 24க்கு தங்கத்தோட விலை 1 கிராம் 9513, 8 கிராம் 76,104 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 95,130 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது மேலும் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 71,000லேருந்து 74,900 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் 22 கிராம் தங்கத்தோட விலை 1 கிராம் 8,720, 8 கிராம் 69,760 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 87,200 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரனுக்கு சரிவுன்னு மட்டும் பார்க்குறப்ப 4320 ரூபாய் கடந்த ஒரு வாரத்தில் சரிஞ்சு காணப்படுது. இந்த 22 தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போ 69,760 காணப்படுது. 68,500லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 65,150 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. கடந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில சரிவுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு அவுன்ஸுக்கு $100 சரிஞ்சு காணப்படுது. இப்படி ஒரு அவுன்ஸுக்கு $100 சரிஞ்சு காணப்படுது அப்படின்னு யோசிக்கிறப்ப இந்திய ரூபாய் மதிப்பில் அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 8,560 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது உலக சந்தையில் தங்கத்தோட விலை. இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இதுவரை இன்னும் முழுசாக தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் இதோட தாக்கம் இந்தியாவில் வந்து முழுசாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் போலவே வருகின்ற வாரத்திலும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் அமெரிக்கா டாலரின் மதிப்பும் கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் மிக மோசமான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்க போது நம்மளுக்கு பெருசாக.